வணக்கம் மக்களே, சற்று முன்னர் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். ஓபிஎஸ் டிடிவி பாமக பிளஸ் எஸ்டிபிஐயா விஜய் களமிறங்கும் பிரம்மாண்ட கூட்டணி தகதக மின்ன போகும் தாவேகாவா? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றான். அதாவது நடிகர் விஜயின் புதிதாக ஆரம்பித்துள்ள கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தான் சில நாட்களாகவே தவெக என்பது தனது கூட்டணி பேச்சுவார்த்தை என்பதும் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் ஒரு பலமான அரசியல் கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில்தான் வேகமாக தங்கள் வேலைகளை செய்து வருகிறதா. இதற்காக தீவிரமான திட்டங்கள் நேற்று வகுக்கப்பட்டதாக கூறப்படுகிறதா. அதிமுகவிலிருந்து விலகிய மூத்த தலைவர் கே ஏ செங்கோட்டையனும் நேற்று அதிகாரப்பூர்வமாக டிவிகேவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அது மட்டுமின்றி செங்கோட்டையன் இந்த நகர்வு என்பது தவெக மீதான அரசியல் ஆர்வத்தையே அதிகரித்துள்ளதா. மேலும் பல கட்சிகள் எல்லாம் தங்களுடன் விஜயுடன் கைகோர்ப்பது என்பது குறித்த பேச்சுவார்த்தை எல்லாம் கிளப்பியதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது விஜயுடன் பேசும் பல்வேறு கூட்டணி கட்சிகள் என்னவென்றால், செங்கோட்டை நடந்த உடனேயே ஜோசியஸ் அதாவது டெமாட்டிக் பார்ட்டியில் இந்தியா எஸ்டிபிஐ கட்சியும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கலாம் என தகவல் வெளியாகிறதாம். கடந்த தேர்தலில் எஸ்டிபிஐ டிடிவி தினகரனின் அமமுக தலைமையிலான கூட்டணியில் தான் இருந்து வந்ததா. சில தேர்தல்களில் தனித்து போட்டியிட எஸ்டிபிஐ கடந்த சட்டசபை தேர்தலில் அமமுக கூட்டணி வைத்தது. தற்பொழுது மாறும் அரசியல் சூழ்நிலை என்பதால் கண்டிப்பாக எஸ்டிபிஐ டிடிவி தினகரனுடன் அப்படியே பயணம் செய்து இரண்டு தரப்பும் ஒன்றாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி இணைக்கும் என்ற எதிர்பார்ப்பெல்லாம் நிலவிக் கொண்டிருக்கிறதா. அதாவது அமமுகவின் பொருளாளர் டிடிவி தினகரன் கூடிய விரைவில் கண்டிப்பாக தவெகவுடன் கூட்டணி வைப்பார் என்ற நிலைப்பாட்டில்தான் அவரது பேச்சுக்கெல்லாம் இதாக கூறப்படுகிறதாம். அது மட்டுமின்றி அமமுகவின் எதிர்கால நிலைப்பாடு என்பது குறித்து ஒரு தீவிரமான விவாதங்கள்லாம் எழுந்துள்ளதாம். தினகரன் சமீப காலமாகவே விஜய்க்கு ஆதரவாக பல அரசியல் விவகாரங்களில் செயல்பட்டு வருகிறார். திமுகவிற்கு தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் தமிழகத்தில் கண்டிப்பாக போட்டி என பல இடங்களில் கூட அவர் கூறியிருக்கிறார். இது தமிழகத்தில் அதாவது அமமுக தமிழக வெற்றி கழகத்துடன் தேர்தல் கூட்டணி அமைக்கலாம் என்ற வியூகங்களெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. இந்த நிலையில்தான் இதனால்தான் எஸ்டிபிஐ அமமுக அப்படியே மொத்தமாக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணிக்கு செல்ல வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறதா. இந்த கூட்டணி உருவானால் எதிர்க்கட்சி முகாமில் ஒரு குறிப்பிட்ட மாற்றமெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும் நிலைதான் பார்க்கப்படுகிறதா. ஓ பன்னீர்செல்வம் அதாவது முன்னாள் முதல்வரான ஓ பன்னீர்செல்வம் விரைவில் கண்டிப்பாக புதிய அரசியல் கட்சியை அறிவிக்க உள்ளார். தனது அரசியல் மீள்வருகை வலுப்படுத்தவோ அவரும் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதென வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. தனி கட்சி தொடங்கி தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அவர் அறிவிக்க வாய்ப்புள்ளதாம். அதே வேளையில்தான் அன்புமணி ராமதாஸ் தரப்பு கூட பாமகவின் பிரிவினர் தமிழக வெற்றிக் கழக தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது அதிகாரப்பூர்வமாக எதுவும் வெளியே பேசப்படுகிறதாம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்திலானது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கூடுதல் பலம் சேர்க்கும் கூட்டணியாகத்தான் பல கட்சிகள் எல்லாம் தவெகவில் இணைந்துள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.